சரியா? இப்போ எல்லாருக்குமே வந்து நிறைய பேருக்கு மூட் ஸ்விங் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மூட் அப்செட் ஆயிடுது அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்லா வேலை செய்வேன், ஆனால் திடீர்னு சோம்பேறி ஆகிடும். நல்லா ஒர்க் பண்ணலாம், எனக்கு உடம்பு டயர்ட் ஆகிடும். இன்னொன்று வந்துட்டு எனர்ஜி லாஸ் ஆகும். எனர்ஜி லாஸ் ஆச்சுன்னா வேற எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாது. அடிக்கடி நான் போய் படுத்துக்குவேன். இன்னொன்று எனக்கு தூங்கணும்னு மட்டும்தான் தோணிக்கிட்டே இருக்கும். கண்ணில் வந்து எனக்கு அந்த பிரைட்னஸ் இருக்காது. இப்போ வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆரம்பிச்சா உடனே வந்துட்டு டல்னஸ் வந்துடும். அதனால அதை அப்படியே நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். யார்கிட்டையும் பேசுறதுக்கு பிடிக்கல. ஓகே, யார்கிட்டையும் பேச பிடிக்கல, கரெக்டான ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல இல்லை. ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி எடுக்கிறேன், அதை செய்யணும்னு ஆரம்பிப்பேன், ஆனால் என்னால் வந்து அதை ஃபுல்ஃபில்மெண்ட்டாக கடைசி வரைக்கும் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் இவ்வளோ வருஷம் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருந்ததுல என்னென்ன மாதிரியெல்லாம் மக்களுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் ப்ராக்டிக்கலாக வரும் அப்படிங்கிறத வந்து நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மேடம் ரொம்ப கிரிட்டிக்கலான ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி என்னை தேடி வருவாங்க, மேம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இப்போ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோவில் நான் சில இது ஐடியாஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, இப்போ உங்களுடைய எனர்ஜியை டக்குன்னு டிரான்ஸ்மியூட் பண்ணுறதுக்கு, அதாவது நல்லா பூஸ்ட் பண்ணணும், இன்ஸ்டண்ட்டாக பூஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வேர்டு இருக்குது, அது வந்து பீஜ மந்திரம். ஓகே, இந்த பீஜ மந்திரம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர், ஸ்பிரிச்சுவல் டீச்சர். அது மட்டும் இல்லை, சித்தர்கள் வழிபாடு, அந்த மாதிரி சித்தர்களுடைய இனிஷியேஷன் பண்ணுறது. அதனால மல்டி எனர்ஜி இதுன்னு வச்சுக்கோங்களேன், மல்டி எனர்ஜிஸ், அதாவது angels, arch angels, dragons, unicorns, so இந்த மாதிரி ரொம்ப ஹையர் டைமென்ஷன் எனர்ஜிஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுக்கறனால, இன்னுமா இது மட்டும் இல்லை, ரொம்ப கிரிட்டிக்கல் ப்ராப்ளம்க்கெல்லாம் வரும்போது ஹாரோஸ்கோப் ப்ரிடிக்ஷன், தென் அதில் வந்து நமக்கு அதில் நம்மளுக்கு வந்து ஏதாவது நீட் என்ன, அதாவது இப்போ பிளானட்ஸோடைய இதே பிளானட்ஸை சரி பண்ணணுமா, இல்லை வந்துட்டு கர்மிக் இஷ்யூஸை சரி பண்ணணுமா, இல்லை ப்ரீவியஸ் பர்த்தோட இஷ்யூஸை சரி பண்ணணுமா, இல்லை இவங்களுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுத்தா இவங்களுக்கு ரெடி ஆகும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்றதுனால நம்ம வந்து நிறைய ப்ராக்டிக்கலாக நம்ம நிறைய விஷயங்கள் கொடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, அதனால தான் இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த வேர்டு பீஜ மந்திரம் நான் கொடுக்குறேன். ஏன்னா மந்திரங்கள் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக எல்லாரும் கொடுக்கறதுனால வரப்போறது வராது. ஏன்னா அதுக்கு வந்துட்டு சித்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். இப்போ நம்ம புக்ல படிக்கிறதுனால ஒரு மந்திரம் வந்து கண்டிப்பா சித்தி ஆகாது. அதனால ஒரு குருவின் மூலமா கேட்கும்போது கண்டிப்பா நமக்கு வந்து சித்தி ஆகும். அதனால இந்த மந்திரம், இந்த பீஜ மந்திரம் வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பீஜ மந்திரம் நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி வந்துட்டு அப்படியே அப்படியே இன்ஸ்டன்டா ரைஸ் ஆகும், நல்லா ரைஸ் ஆகும். நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்காக இப்போ உட்காந்துட்டு சொல்லாதீங்க, மெடிடேஷன்ல உட்காந்துட்டு மென்டலி நீங்க வந்து, அதாவது உங்களுடைய ஹார்ட்ல இருந்து அந்த மந்திரம் சொல்லி பாருங்க. உங்களுடைய எனர்ஜி லெவல் வேற லெவல்ல போகும். அது மட்டும் இல்லாம நான் இடையில நிறைய முத்திரைகள் சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது முத்திரைகள் மீன்ஸ் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லி கொடுத்துருக்கேன். அதை செய்து பார்த்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, மேம் இது வேற லெவல்ல வேலை செய்யுது, எங்களுடைய உடம்பே வந்து ட்ரிபிள் டைம் பெருசான மாதிரி எல்லாம் இருக்கு, அந்த அளவுக்கு ஆரா ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால இதை பாருங்க, நான் இதில் எழுதுறேன், நீங்க வந்து அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் வந்து ட்ரீம் அப்படின்னு பேரு. ட்ரீம், ட்ரீம், TREEM. இப்ப தமிழ்ல எழுதணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ட்ரீம். ஏன்னா இது கொஞ்சம் கேள்விப்படாத மந்திரமா இருக்கும்ல, அதனால ஸோ இந்த ட்ரீம் அப்படிங்கிற இது பண்ணும்போது ஆக்டிவேட் ஆகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய பேஸ் சக்கராஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். அதாவது நமக்கு தெரிஞ்சது இப்போதைக்கு 7 சக்கரங்கள் தான் இல்லையா? அந்த 7 சக்கரங்கள் வந்து அது வந்து ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு நம்ம பாடிக்குள்ள, அதாவது எனர்ஜி பாடிக்குள்ள பின்னி பிணைஞ்சு இருக்கு. அது நிறைய சக்கரங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 சக்கரங்கள் வந்து அது கூட பின்னி பிணைஞ்சிருக்கு. அதோடைய மெயின் சென்டர் தான் இந்த 7 சக்கரங்கள். ஏன்னா ஒன்னொன்னுலயும் போய் நம்ம ஒர்க் பண்ண முடியாதுல்ல. ஸோ மெயினான ஏரியால ஒர்க் பண்ணனா ஈஸியா அது எல்லா இடத்துக்கும் போகும் இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ இந்த ட்ரீம் அப்படின்னு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அது உங்களுடைய பேஸ். எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னா மூலாதார சக்கரம். அதுதான் ஃபர்ஸ்ட். அந்த மூலாதார சக்கரத்தை வந்து நீங்க நல்லா பெருசு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. அதாவது பயங்கரமா ஹெல்த் கிடைக்கும், சரிங்களா? நல்லா ஹெல்த் கிடைக்கும், செம்ம கிரவுண்டிங்கா இருப்பீங்க. ஒருத்தர் டென்ஷன் பண்ணணும்னு நினைச்சு டென்ஷன் பண்ணுனா கூட உங்களால டென்ஷன் ஆக முடியாது. அந்த இடத்துல நீங்க நியூட்ரலா இருந்து இந்த பிரச்சனைக்கு என்ன ரீசன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
சரியா? இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பர் ஆவாங்கல்ல, ரொம்ப கோவப்படுவாங்க, ஏதாவது ஒன்று சொன்னாலே வந்து தடத்தடான்னு படபடான்னு பேசுவாங்க, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா ஹைப்பர் ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மந்த்ராஸ் சொல்லும்போது நடக்காது அப்படியெல்லாம். ஏன்னா நீங்க நல்லா கிரவுண்டிங்கா இருப்பீங்க, நீங்க வந்து மற்ற பர்சன்ஸை விட நீங்க ஒரு தனித்துவமா தெரிவிங்க இந்த மந்த்ராஸ் வந்து நீங்க சாண்டிங் பண்ணும்போது. இதோடைய பெஸ்ட் டைம் அப்படின்னு பார்த்தா எப்ப தெரியுமா? ஈவினிங் டைம்ல. ஈவினிங் டைம்ல இந்த மந்த்ரா சாண்டிங் பண்ணீங்கன்னா செம கிரவுண்டிங் எனர்ஜி கிடைக்கும், நல்ல தூக்கம் இருக்கும், அமைதியான மென்டாலிட்டி மைண்ட் செட் இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும். இன்னொன்று வந்து உங்களுடைய ட்ரீம் வந்து எத்தனை பேருக்கு கெட்ட கனவுகள் வருது, அதாவது கெட்ட கனவுனா உங்க மனசுக்கு பிடிக்காததான் கெட்ட கனவுகள் இல்லையா? அது ஒண்ணு, அது என்ன மாதிரி சூழ்நிலையா வேணாலும் இருக்கலாம்ல. அந்த கெட்ட கனவுகளை நீங்க வந்துட்டு அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எர்த்தோடைய எனர்ஜி எப்படி இருக்கணும்னா பியூட்டிஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு தெரியும் நம்ம எர்த் வந்து எந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்னு நல்லாவே எல்லாருக்குமே தெரியும். ஸோ மதர் எர்த் கயா வந்து, அதாவது கயான்னு சொல்றது நம்ம வெஸ்டர்ன் இதுல நம்ம அப்படி சொல்லுவோம். ஆனா நம்மளுடைய இந்தியன் இதுல என்ன சொல்றோம்னா நம்ம பூமி தாய்னு சொல்லி ஒரு பேச்சு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ மதர் நேச்சர் வந்து நமக்கு அவ்வளோ பிளெஸிங்ஸை கொடுக்கும். இந்த ட்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரா சாண்டிங் நீங்க பண்ணையில ரொம்ப அருமையா இருக்கும். இதை வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, கெட்ட கனவுகள் வராது. இன்னொன்று வந்து மதர் எர்த் வந்து உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே உங்ககிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க, புரியுதா? அதாவது அது ஒரு மனுஷன் இல்லை, அது ஒரு எனர்ஜி தான். ஆனா நம்ம சக்தி உடல் இருக்குல்ல, அந்த சக்தி உடல்ல இருக்கிற தேவையில்லாத வேஸ்ட் எல்லாம், டெப்ரீஸு, அந்த ஸ்பிரிச்சுவல் பேரசைட்ஸு, இது எல்லாத்தையும் பிடிச்சி இழுக்கும். எனர்ஜின்னு வரும்போது கொஞ்சம் பேராநார்மலா இருக்கும், சரிங்களா? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் பேராநார்மல்னா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அது வந்து மிஸ்டிக்கான அனுபவங்கள். ஸோ அந்த மிஸ்டிக்கான அனுபவங்கள் எல்லாத்தையுமே வீடியோல கொடுக்க முடியாது. நான் சொல்றது வந்து பல ரீசன் இருக்கு. ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாம உங்க எனர்ஜி கிளென்சிங் ஆகிட்டே இருக்கும். இல்லை என்னால் மெடிடேஷன் பண்ணிட்டு முடியலப்பா, அதெல்லாம் உட்கார முடியாது, எனக்கு எங்க டைம், இருக்கிற வேலையில நான் வந்து என்னைய பார்ப்பேனா, வீட்டை பார்ப்பேனா, இல்லை ஒர்க்கை ஜாப்பை பார்ப்பேனா, பிஸ்னஸை பார்ப்பேனா, எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கு அப்படியெல்லாம் நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் ஓகே, அது வந்து அவங்கவுங்க லைஃப் ஸ்டைல். ஆனா நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் சும்மா தானே படுத்திருப்பீங்க.
எந்த வேலையும் செய்ய மாட்டீங்களே, சும்மா போனை தானே பார்த்துட்டு இருக்கீங்க. அது 100% ட்ரூ. ஏன் தெரியுமா? இப்போ ஃபோன் இல்லாத வீடும் இல்லை, ஃபோன் இல்லாத கையும் இல்லை. இப்போ நானா இருந்தாலும் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? ஏன்னா ஆனால் பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மந்த்ராவை வந்துட்டு மென்டலி வந்து நீங்கள் படுத்திருக்கும் போதே சாண்டிங் பண்ணுங்க. ஸோ சாண்டிங் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்கள் எனர்ஜி பாடியில் இருக்கிற தேவையில்லாத எனர்ஜிஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் பெட்டில் படுத்திருந்தாலுமே மதர் எர்த் வந்து அதை எடுத்துரும். இப்போ உங்களுடைய எனர்ஜி மட்டும் இருக்கும். இது எத்தனை டைம் சொல்லணும் அப்படின்னா 11 டைம்ஸ் மட்டும்தான். அதுக்கு மேலே கண்டிப்பாக சொல்லவே கூடாது. Because energy பயங்கரமாக இறங்கும். 11 டைம்ஸ் மட்டும்தான் சொல்லணும். அதுக்கு மேலே எந்த காரணத்தை கொண்டு சொல்லக்கூடாது. ஏன்னா இவ்வளோ என்ன இவ்வளோ டேஞ்சராக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனர்ஜி வந்து கண்டினியூவாக அப்புறம் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ 3 அப்படிங்கிற இந்த எனர்ஜியை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? ஸோ காலையில் எழுந்திருக்கும் போது உங்களுக்கே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பீங்க. அந்த டேவே உங்களுக்கு வந்து ஒரு புது நாள் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் டே வந்து நம்ம தூக்கம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய நெக்ஸ்ட் டே இல்லையா? அதனால இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கேஞ்சல் மைக்கேல் பற்றி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து நிறைய சிம்பிள்ஸை பற்றி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்மளுடைய எனர்ஜியை வந்து அதையும் தாண்டி ஒரு ஸ்டெப் மேலே போய் கொஞ்சம் ஹையர் லெவல் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஒன்று ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய ட்ராவல் டைம், சரிங்களா? என்னுடைய ட்ராவல் டைமில் வந்துட்டு எங்களுடைய கார் வந்துட்டு ஒரு ஆக்சுவலி சென்னையில் கிளாஸ் வச்சுருக்கும் போது பாதியிலேயே ஒரு நாள் நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது அந்த இடம் நிற்கிற இடம், அந்த ட்ராவல் பண்ண இடத்துல ஒரு கடையில் சும்மா ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸ். அங்கே கிட்டத்தட்ட நம்ம ஒரு இடத்த ரீச் பண்ணணும் அப்படின்னாலே 50 கிலோமீட்டர்ஸ் நம்ம போனால் தான் ஏதாவது ஒரு மெக்கானிக் ஷாப்போ இல்லை ஏதாவது ஒன்று ரீச் பண்ண முடியும், சரிங்களா? இது வந்து என்ன இருந்தாலும் ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளம் தான். காருங்கிறது ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளம் தான். ஆனால் அந்த டைம்ல நம்மளுக்கு ஏஞ்சல்ஸ் எப்படி ஹெல்ப் பண்றாங்க பண்ணினாங்கிறத தான் இப்போ நான் சொல்றேன் உங்ககிட்ட. அப்போ வந்து அந்த கார்ல வந்து அவ்வளோ ப்ராப்ளம்ஸு. காரை வந்துட்டு நிறுத்துனா அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகாது, அந்த மாதிரி ஒரு இது.
ஒரு பிரச்சனை கார்ல. அப்போ ஏஞ்சல்ஸ் வந்து நான் சொல்றேன், ஏஞ்சல்ஸ் ஆர்கேஞ்சல் மைக்கேல், ஸோ என்னோட கார் வந்துட்டு ஸ்டாப் ஆகக்கூடாது, ஆஃப் ஆகக்கூடாது. அதாவது பிரேக் போட்டு நிறுத்தலாம், ஆனால் என்ஜின் ஆஃப் பண்ணக்கூடாது. ஆஃப் பண்ணுனா வண்டி சுத்தமாக ஆஃப் ஆகிடும், அப்புறம் நம்ம தள்ளிட்டு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது ஒரு 2 நிமிஷம் நான் வந்து சொல்ல, ஆர்கேஞ்சல் மைக்கேல் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, ஸோ கார் வந்து நிற்கக்கூடாது, நான் வந்து கரெக்டாக அந்த இதுக்கு போயிடணும். ஏன்னா அடுத்த நாள் காலையில் நம்மளுக்கு வந்து சென்னையில் கிளாஸ் இருக்குது, அதாவது ஏஞ்சல்ஸ் கிளாஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு 30 பேர் வந்து வர்றதுக்காக ரெடியாக இருக்காங்க அடுத்த நாள். அப்போ நம்ம வந்து இந்த கார் ப்ராப்ளம் ஆச்சுன்னா எப்படி நான் போகிறது, அந்த மாதிரி ஒரு ரீசன். அப்போ பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சல் மைக்கேல் கிட்ட சொன்னால் you want trust. அந்த என்ன ஆச்சுன்னா அப்படியே அந்த கிளவுட் வந்து மேகம் வந்து ஒரு ஆள் வந்து இப்படி பறந்து வந்தால் எப்படி இருக்கும் இல்லையா, அந்த பறந்து வந்து இப்படி ஃபுல்லாக இப்படி கவர் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவ்வளோ பெரிய மேகம் அந்த இடத்துல வந்தது. ஆனால் கடைசி வரைக்கும் நான் போய் நான் போக வேண்டிய இடம் போகிற வரைக்கும் அந்த கார் வந்து நிற்கவே இல்லை, எந்த இடத்துலையுமே ஆஃப் ஆகலை. இந்த மாதிரி நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஹெல்த் இஷ்யூ கூட அதே மாதிரி தான். ரொம்ப நைட் டைம்ல வந்து நமக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி வந்து பேலன்ஸ் கொஞ்சம் கம்மி ஆகும், அதாவது முன்ன பின்ன இருக்கும். அது எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம இனிஷியேஷன் பண்றோம். அப்போ வந்து ஏன்னா எல்லாமே ஹையர் டைமென்ஷன்ஸ் அப்படின்னும் போது அதுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சிஸ் மாறத்தான் செய்யும் உடம்புல. அப்போ ஆர்கேஞ்சல் மைக்கேல் என்ன நமக்கு வந்து ஹீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லி முடிச்சோடனேயே ஒரு 2 நிமிஷத்துல வந்து உடம்புக்குள்ள வந்து ஒரு சாஃப்டான எனர்ஜி பெனிட்ரேட் ஆயிட்டு எனக்கு இருந்த அந்த பிரச்சனையை வந்து அப்படியே கிளியர் பண்ணிடு. இது வந்து இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இங்கே பேச முடியும். ஏன்னா என்னோட கிளைண்ட்ஸை பத்தி நான் பேச முடியாது அவ்வளோவா இல்லையா, ஏன்னா அது வந்து நம்ம அதை சொல்லக்கூடாது. அதனால கிளைண்ட்ஸை பத்தி நான் பேசல, பட் எனக்கான எனர்ஜியை பத்தி மட்டும் நான் பேசுறேன். இப்போ கூட பாருங்க, நான் பேச பேச நான் எனக்குள்ள ஆர்கேஞ்சல் மைக்கேல் கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆர்கேஞ்சல் மைக்கேல் பெஸ்ட்டு விஷயங்களை இந்த வீடியோல நான் சொல்லணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு மட்டும்தான் இங்கே நான் வந்திருக்கேன். ஸோ ஆர்கேஞ்சல் மைக்கேல் கைட் பண்ணிகிட்டே இருக்கு என்னோட இன்ட்யூஷன் மூலமா. ஏன்னா இன்ட்யூஷன்ல தான் ஏஞ்சல்ஸ் எப்பவுமே நமக்கு கனெக்ட் ஆவாங்க. ஸோ எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் ஆர்கேஞ்சல் மைக்கேல் கிட்ட நம்ம கண்டிப்பா ஹெல்ப் கேட்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் அதுக்கு தான் இருக்காங்க, ஹெல்ப் கேட்கறதுக்கு தான் இருக்காங்க. ஸோ ஹெல்ப் பண்ணுவாங்க, சரியா? ஸோ இந்த ஆர்கேஞ்சல் மைக்கேல் எல்லாரும் வெளியில போறீங்க, எவ்வளவோ சூழ்நிலைகளை சமாளிக்கிறீங்க, பாக்குறீங்க இல்லையா? அப்போ உங்க எனர்ஜி ஃபீல்டு வந்து டேமேஜ் ஆகாம இருக்கணும்ல. அப்போ ஆர்கேஞ்சல் மைக்கேல் கிட்ட ஒரு ப்ரொடெக்ஷன் கேட்கணும். இப்போ வந்து ஆர்கேஞ்சல் கிளாஸஸ்ன்னு வரும்போது அதோடைய சப்ஜெக்டே வேற.
சரிங்களா? ஏன்னா ஏஞ்சல்ஸ் கிளாஸ்ல சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப higher level meditations, higher level practice அதெல்லாம் தான் கிளாஸ்ல இருக்கும். ஆனா இப்போ வந்து நம்ம பேசுறது வந்து அவங்கள பத்தின ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு சில கருத்துக்கள் தான் நான் விஷயங்கள் தான் நான் இதுல நான் சொல்றேன். இப்ப அவங்க நமக்கு ப்ரொடெக்ட் பண்றாங்க, ஒரு வழித்துணையா வராங்க அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஒரே வேர்டு அஃபர்மேஷன் மாதிரி ஒரு சுவிட்ச் வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை அவங்கள கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்றீங்களா? அந்த அம்மா அவங்கள இப்ப பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க. ஓகே, இப்ப என்னன்னா ஆர்கேஞ்சல் மைக்கேலுடைய ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்ட்ல சொல்லலாம், ஆர்கேஞ்சல் மைக்கேல் ப்ரொடெக்ஷன் ஆன், அவ்வளவுதான். இதை நீங்க யாருக்கு வேணாலும் பண்ணலாம். குழந்தைங்க, பெரியவங்க, வீட்டுல இருந்து வெளியில போறவங்க, இல்ல இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் இருந்தானா ஆர்கேஞ்சல் மைக்கேல் ப்ரொடெக்ஷன் ஆன் அப்படின்னு இதை வந்து நீங்க ஒரு சுவிட்ச் வேர்டா கூட நீங்க எடுத்துக்கலாம். பட் வந்து இது சுவிட்ச் வேர்டா வந்து நம்ம சொல்லணும்னு இல்லை, இது ஒரு அஃபர்மேஷன், அதாவது ஒரு டிகிரி. இந்த டிகிரி அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரு கட்டளை மாதிரி, நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு தான் இது, ஆர்கேஞ்சல் மைக்கேல் ப்ரொடெக்ஷன் ஆன். நீங்க சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்விசிபிளா ஒரு லேயர் வந்து நமக்குள்ள அப்படியே கிரியேட் ஆயிடும். பட் இது நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் உங்க எனர்ஜி ஃபீல்டுக்குள்ள மற்றவங்களோட எனர்ஜி வரவே வராது. சரியா? ரொம்ப பயமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, மனசுக்குள்ள இந்த காரியம் எப்படி நடக்கும்னே தெரியல, நான் இவ்வளவு நாளா வந்துட்டு நம்ம ஒர்க் பண்றோம், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த மாதிரி இருந்தாலுமே surrender to archangel Michael அப்படின்னு கொடுத்துருங்க. அந்த மாதிரி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா, நான் தான் சொன்னேன், இந்த டிவைன் சரண்டருங்கிற வார்த்தை தான். அது ஆரம்பத்துல இந்த வீடியோவோட ஆரம்பத்துல நான் ஒரு வார்த்தை சொன்னேன், டிவைன் சரண்டர்னு சொல்லிட்டு. அதே டிவைன் சரண்டர் வேர்டுல archangel surrender to archangel Michael, அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் எல்லாமே. நம்ம வந்து எப்படி எப்படி சேஞ்ச் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி நம்ம நம்ம லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போய்க்கலாம். ஓகே, ஏன்னா அதுக்கு தானே இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோவை வந்துட்டு பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை வந்து உங்களுடைய வெல்விஷர்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? நான் வந்துட்டு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படியெல்லாம் நான் வந்து எதுவும் சொல்லலையே. இது நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும். குழந்தைகளுக்கு கூட இதெல்லாம் யூஸ் ஆகும். ஒன்றும் இல்லை, இந்த குழந்தைங்கெல்லாம் சும்மானாலும் வந்து பாருங்க, இப்படி ஒரு சர்க்கிளை போட்டுட்டு, இப்படி ஒரு சர்க்கிளை போட்டுட்டு, இப்படி ஒரு சர்க்கிளை போட்டுட்டு இருந்தாங்கன்னு கையில வந்து இப்படி சும்மா இப்படி ஒரு ஆன்டி கிளாக் இப்படி ரவுண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எனர்ஜி பேலன்ஸ் ஆகுங்க. இடகலை பிங்கலை நாடிகள் வந்து கரெக்டா வேலை செய்யும்.
புரியுதுங்களா? ஏன்னா சும்மாலாம் நான் சொல்லலை. ஏன்னா இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்களை மறைச்சிருக்கேன், சில விஷயங்கள் மட்டும் நான் வெளியில சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் அது ஓப்பனா நம்ம சொல்ல முடியாது. Because இதை வந்து இதோடைய அருமை புரியாம நிறைய பேர் வந்து நம்மகிட்டயே தேவையில்லாத கொஸ்டின்கள்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வருது இல்ல, அடுத்த நிமிஷம் கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தாதான் தெரியும் எப்படியெல்லாம் நீங்க கழுவி ஊத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதையும் ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. ஸோ பரவாயில்ல, அது என்ன சொல்றது, அது பாஸ்ட் is past போகட்டும். ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில்.